Hello friends, T N P S C Group One அதாவது சிவில் சர்வீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவங்கள அறுபத்தி ஒன்பது காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான அறிவிப்பு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. அதுக்கான ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனும் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் வந்து நடத்தி முடிக்கப்பட்டு அதுக்கான ரிசல்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணி எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கான டேட்ஸ் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இந்த நிலையில இந்த டேட்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிவைஸ் டேட்ஸை எப்படி பார்க்கறது அப்படின்ற டீடைல்ஸ் தான் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சியோட அஃபீஷியல் வெப்பேஜ் வந்து போய்க்கோங்க. ஸோ அதுல இருக்கக்கூடிய ரெக்யர்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணீங்கன்னா அதோட ரிசல்ட் அப்படின்னு வந்து இருக்கும். ஸோ அதோட பேஜ் வந்து உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா Combined Civil Service Examination in Group One Services வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு கீழே என்டர் your registration number அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த பிளேஸ்ல நீங்க போய் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிவைஸ்டு டேட்ஸை வந்து உங்களால பாத்துக்க முடியும். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சோடனே உங்களுக்கான மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் மார்ச் நான்கு, ஐந்து, ஆறு தேதிகள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் TNPSC குரூப் ஒன் எழுதுன எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணி பாருங்க. அங்க இந்த பேஜ்க்கான லிங்க் இருக்கும். ஸோ கிளிக் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம எக்ஸாம்ஸ் டெய்லி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.